தவெகவினர் ஆச்சரியக்குறியாக இருந்தாலும் தற்குறியாக இருந்தாலும் திமுகவுக்கு கவலை இல்லை எனவும் பாஜகவின் சி டீமாக Vijay மாறிவிட்டதாகவும் அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார்.
அவர் ஆச்சரியக்குறியாக இருந்தாலும் தற்குறியாக இருந்தாலும் எங்களுக்கு எந்த குறியாக இருந்தாலும் கவலை இல்லை. எங்களுடைய குறி தேர்தல் குறி. யாரை கண்டும் நாங்கள் அஞ்ச வேண்டியது கிடையாது. எங்களுக்கு போட்டியும் யாரும் கிடையாது. களத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் நாங்கள் சமமாகத்தான் பார்க்கிறோம். அவர்கள் எல்லோருமே எதிரிகள் தான். எதிரிகள் என்றால் அரசியல் எதிரிகள் தவிர தனிப்பட்ட முறையில் யாரோடும் எங்களுக்கு எந்த விதமான பகைமையும் எதுவும் கிடையாது. ஆரம்பத்திலேயே பாஜகவினுடைய சிடி Vijay என்று சொல்லிவிட்டேன். எனவே தவெக என்பது பாஜகவினுடைய சிடி. எனவே இன்றைக்கு அவர்கள் ஒரு காலத்தில் ஸ்லீப்பர் செல்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் உயர்ந்ததால் கேரள மாநிலம் இடுக்கி மாவட்ட நிர்வாகத்திற்கு தமிழக நீர்வளத்துறை சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீரான நீர்வரத்து காரணமாக முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் 136 அடியிலிருந்து 138 அடியாக உயர்ந்தது. இதனால் கேரளாவுக்குள் உபரி நீரை திறக்கும் 13 மதகுகளை நீர்மட்டம் தொட்ட நிலையில் இடுக்கி மாவட்டத்திற்கு இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயிலில் கொடியேற்றத்தையொட்டி ஏராளமான பக்தர்கள் அங்கு குவிந்துள்ளனர். ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டைக்கு பின்னர் முதலாவது கொடியேற்ற நிகழ்வு நாளை நடைபெறுகிறது. இதில் பிரதமர் மோடி, RSS தலைவர் மோகன் பகவத் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பதால் அயோத்தி நகரம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. முக்கிய பிரமுகர்கள் வருகை தரும் நேரத்தில் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.